இனிமேல் நீங்கள் ஹேர் டையை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த ஒரு பவுடர் இருந்ததுன்னா உங்களோட ஹேர் வந்து நேச்சுரலாகவே வந்துட்டு பிளாக், ப்ரௌனு, பர்கண்டி அந்த மாதிரி கலர்லலாம் உங்களுக்கு ஆகிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ஸோ வெறும் தண்ணி கலந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால எந்த மாதிரி லைவான ரிசல்ட் வருதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
எங்கள் சித்தப்பாவோட ஹேர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட்டாக இருக்குது. இவருக்கு வந்து இப்போ ஒரு ஆர்கானிக்காக நான் வந்து பிளாக் பண்ண போகிறேன் ஹென்னா வச்சு. தண்ணியில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக இருக்கு இல்லையா? வெறும்னே ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு டை அடித்த மாதிரியே இல்லை, நேச்சுரலாக இருக்குது.
எவ்வளோ சூப்பராக பிளாக் ஆயிடுச்சு.
Riya Mehandhi's natural hair henna pack வாங்கிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணி.
எஸ், ரியா மெஹந்திஸோட hair henna instant black, brown, burgundy இந்த மாதிரி கலர்ஸ்லலாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.